எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரத்தை தேசிய மக்கள் சக்தியிடம் ஒப்படைக்க வேண்டும் என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். 21ஆம் திகதி இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அவர், அரசாங்கத்தை ஒரு பக்கத்திலும் உள்ளூராட்சி அதிகார சபைகளை மறுபக்கத்திலும் வைப்பதன் மூலம் முரண்பாட்டை உருவாக்கி பிரச்சினையான சூழ்நிலையைத்தான் உருவாக்க முடியும் என்றார். நமது நாடு கட்டியெழுப்பப்பட வேண்டுமானால், நாடு அபிவிருத்தியடைய வேண்டுமானால், நாட்டின் பிரச்சினைகளை தீர்ப்பதில் அடிமட்ட செயற்பாடுகளுக்கு உள்ளூராட்சி மன்றங்களே பொறுப்பாகும். எனவே உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரம் அரசாங்கத்திடம் இருப்பது மிகவும் அவசியம். மாலிமா அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 5 மாதங்கள் தான். அந்த 5 மாதங்களில் பல பெரிய மாற்றங்களை நம் நாட்டில் செய்துள்ளோம். பெரிய அளவில் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளோம். உள்ளாட்சி அமைப்புகள் என்பது அடிமட்ட அளவில் அரசாங்கத்தின் பணிகளை செய்யும் நிறுவனங்களாகும். எனவே அரசு ஒரு முடிவை எடுத்து அதனுடன் இணைந்து செயல்படும்போது அடிமட்ட அளவில் அரசு பணிகளில் வெற்றி பெற முடியும். அரசு ஒருபுறமும் உள்ளாட்சி அமைப்பு மறுபுறமும் இருந்தால் முரண்பாடும் பிரச்சனையும் தான் ஏற்படும். அத்தகைய எதிர்ப்பாளர்கள் அரசாங்கத்தின் வேலையை சீர்குலைக்கும் வேலையைத்தான் பார்ப்பார்கள். எனவே தர்க்கரீதியான விஷயம் என்னவென்றால், அரசாங்கம் செயல்பட ஆரம்பித்துவிட்டது, நாங்கள் தொடங்கியதை மக்கள் அங்கீகரித்துள்ளனர். இவற்றை அவசரமாக முடிக்க வேண்டும் என்பதே மக்களின் கோரிக்கையாக உள்ளது. எனவே உள்ளூராட்சி அமைப்புகளின் வேலை திட்டங்களை துரிதப்படுத்துவது எங்களுக்கு முக்கியம். ஆக உள்ளூராட்சி அமைப்புகளின் அதிகாரம் ஆட்சியை பிடித்துள்ள கட்சிக்கே இருக்க வேண்டும். எனவே அனைத்து உள்ளூராட்சி அமைப்புகளின் அதிகாரத்தையும் திசைகாட்டியின் ஆட்சிக்கு கொண்டு வர மக்கள் பாடுபட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்.